Chutty kutty.
ஒரு நாள் ஒரு சிறிய ஊரில் நாய் மற்றும் பூனை நல்ல நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் தினமும் சேர்ந்து விளையாடி ஒன்றாக சாப்பிட்டு மகிழ்ந்தனர். ஒரு நாள் இருவருக்கும் அவர்கள் பிடித்த உணவு கிடைத்தது. நாய் மகிழ்ச்சியாகச் சொன்னது, ஆஹா, இன்று நான் எலும்பு குழம்பு சமைக்கப் போகிறேன். பூனை மீனை பிடித்து கொண்டு வந்து சொன்னது, நானோ மீன் குழம்பு சமைக்கப் போகிறேன். பூனை சொன்னது, நாம் சேர்ந்து மீன் குழம்பு சமைப்போம். நாய் சிரித்துக் கொண்டு, இல்லை, எலும்புக் குழம்புதான் சிறந்தது என்றது. அதைக் கேட்ட பூனைக்கு கோபம் வந்தது. எனக்கு மீன் குழம்புதான் வேண்டும் என்று சொன்னது. நாய் சிரித்து நக்கலாகப் பார்த்தது. அதை பார்த்த பூனை கோபத்தில் நாயின் குழம்பு சட்டியை தள்ளிவிட்டது. சட்டியிலிருந்து குழம்பு கீழே சிந்தியது. நாய்க்கும் கோபம் வந்தது. இருவரும் சண்டை போட்டு சத்தம் போட்டனர். அந்த சத்தத்தை கேட்டு ஒரு பெரிய யானை அங்கு வந்தது. யானை கேட்டது, என்னது, யார் சண்டை போடுறாங்க? நாய் பூனை இருவரும் நடந்ததைச் சொல்லினார்கள். யானை சிறிது யோசித்து நாய்க்கும் பூனைக்கும் முகில் கொடுத்து, இருவரும் இதைச் சாப்பிடுங்க. நாய் பூனை இருவரும் குழப்பமாக பார்த்தனர். நாய் கேட்டது, யானை அண்ணா, இது எப்படி சாத்தியம்? யானை சிரித்துக்கொண்டு சொன்னது, அப்படித்தான். ஒவ்வொருவருக்கும் பிடித்த உணவு வேறு வேறு. அதை மாற்ற முயற்சிக்கக் கூடாது. அதை கேட்ட நாய் தன்னுடைய தவறு புரிந்தது. பூனையிடம் மன்னிப்பு கேட்டது. பின் இருவரும் தங்கள் தங்கள் உணவை சமைத்து சுவையாகச் சாப்பிட்டனர். அதன் பிறகு அவர்கள் சண்டை போடவே இல்லை. ஒவ்வொருவருக்கும் பிடித்தது வேறு. அவரவர் விருப்பத்தை மதிப்பது நல்லது.